அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா PMGKAY என்பது ஆத்மநிர்பர் பாரதத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்தோர் மற்றும் ஏழைகளுக்கு இலவசமாக உணவு தானியங்களை வழங்குவதற்கான ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு மாதந்தோறும் 5 கிலோ உணவு தானியங்களை இந்த மையம் வழங்குகிறது. இது பொது விநியோக முறையின் PDS இன் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மானியம் ரேஷனுடன் கூடுதலாக உள்ளது. சில மாநிலங்களில் உணவு தானியமும் அளவு மாறுபடலாம். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், சண்டிகர், டெல்லி மற்றும் குஜராத் ஆகிய 6 மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் கோதுமை ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு அரிசி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பிரதமரின் ரேஷன் கார்டு திட்டமான பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரப்பட உள்ளதாம். பல ரேஷன் கார்டு அட்டைதாரர்களுக்கு இதன் மூலம் செக் வைக்கப்படவும் உள்ளதாம். அதன்படி இந்த திட்டத்தில் பயன்பெறாதவர்களின் பெயர்கள் நீக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல திட்டத்தில் இருக்கும் தகுதியற்றவர்களின் பெயர்களும் நீக்கப்பட உள்ளது. இதற்கான சோதனைகள் நடந்துள்ளது. இதற்கான ஆவணங்களையும் சோதனை செய்தும் பணிகள் நடந்து வருகின்றன. அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் முன்னுரிமை குடும்பங்கள் PHH வகைகளுக்கு சேர்ந்த குடும்பங்கள் இந்த திட்டத்திற்கு தகுதி பெறும். மாநில அரசுகள் அல்லது யூனியன் பிரதேச நிர்வாகங்களால் உருவாக்கப்பட்ட அளவுகோல்களின்படி PHH அடையாளம் காணப்பட வேண்டும். மத்திய அரசால் பரிந்துரைக்கப்பட்ட அளவுகோல்களின்படி AAY குடும்பங்கள் மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களால் அடையாளம் காணப்பட வேண்டும். விதவைகள் அல்லது தீவிர நோய்வாய்ப்பட்ட நபர்கள் அல்லது ஊனமுற்ற நபர்கள் அல்லது 60 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள், வாழ்வாதாரம் அல்லது சமுதாய ஆதரவின்றி உத்தரவாதம் இல்லாத குடும்பங்கள், உரிமையான வாழ்வாதாரம் இல்லாத ஒற்றை பெண்கள் அல்லது ஒற்றை ஆண்கள், அனைத்து பழங்குடியின குடும்பங்கள், நிலமற்ற விவசாய தொழிலாளர்கள், குறு விவசாயிகள், குயவர்கள், தோல் பதனிப்படுபவர்கள், நெசவர்கள், கொல்லர்கள், தச்சர்கள், குடிசைவாசிகள் போன்ற கிராமப்புற கைவினைஞர்கள் மற்றும் சுமை தூக்குபவர்கள், கூலிகள், ரிக்ஷா இழுப்பவர்கள், கைவண்டி இழுப்பவர்கள் போன்ற முறைசாரா துறையில் அன்றாடம் வாழ்வாதாரம் பெறுபவர்கள், பழம் மற்றும் பூ விற்பவர்கள், பாம்பு வசீகரம் செய்பவர்கள், கந்தல் எடுப்பவர்கள், செருப்பு எடுப்பவர்கள், ஆதரவற்றோர் மற்றும் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறத்தில் உள்ள பிற ஒத்த பிரிவுகள், HIV positive நபர்களின் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள தகுதியுள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் இதற்கு பொருத்தமானவர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது.